வெளியூர் பயணமா ரிசர்வேஷன் கிடைக்கலையா படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க ஒரு வழி கட்டணம் மட்டுமே டிராப் டாக்ஸி எங்கும் எப்போதும் மர்மக தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு தாம்பே பார்த்துருப்பீங்க இன்றைக்கி வெறும் குட் மார்னிங் கிடையாது நீங்கள் சூப்பர் குட் மார்னிங் சொல்லி தான் தன்னுடைய பேச்சையை ஆரம்பிச்சார் எங்கே ஆரம்பிச்சார்னா ஏதாவது நீ ஒரே நாளில் மட்டும் ஒம்பதாயிரத்து எண்பத்தி பேருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பணியானை வழங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்துக்கு அந்த மேடையில் தான் இன்றைக்கி அவர் பேசியிருக்கிறார் பேசும்போதே சொன்னார் இன்றைக்கி ஏன்னா ஒன்றிய அதை பொறுத்தவரைக்கும் போது நாங்கள் ஒன்றியங்களுக்கு முறையில் கொடுக்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாயை நிறுத்துறதுக்கு எல்லா விதமான சூழ்ச்சியும் பண்ணிட்டுருந்தாங்க ஏன்னா ஆயிர ரூபா அவங்க வாங்கும்பொழுது நிறுத்தினோம்னா கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற நினப்பில் தான் எதிர்கட்சியை சார்ந்திருக்கின்ற ஒன்றிய அரசோடு சேர்ந்து ஒரு சூழ்ச்சியை செய்ய பார்த்தாங்க ஆனால் அதையும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் யார்கிட்டையுமே சொல்லாமல் அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இன்றைக்கி தமிழ்நாட்டு முதலமைச்சர் யாரிடமே சொல்லாமல் உடனடியாக இன்னும் அடுத்த ரெண்டு மாதத்துக்கு அவங்களுக்கு வர வேண்டிய உரிமை தொகை அவங்க முடிவு பண்ணான்னா நீ ஆயருவா நிறுத்தணும் ஐயாயிரூவாயாக கொடுப்பேன் என்னுடைய மக்களுக்கு அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு அவங்க அறிவிச்சிருக்காங்க ஸோ இந்த பயம் அப்படிங்கிறது வந்து இப்போ அவங்களுக்கு தான் அந்த பயம் வந்துருச்சு அதை தேர்தல் வந்ததுக்கு அப்புறமேட்டு அழடா எல்லாமே போச்சேடா அப்படிங்கிற மாதிரி பயப்படுறாங்க பட் எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கான நலத்திட்டங்கள் என்னவோ அதை தொடர்ந்து அது சூழ்ச்சி செய்து அதை யாரை நிறுத்த யார் நிறுத்த நினைத்தாலும் சரி அதையெல்லாம் எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முறியடித்து மக்களுக்கான அந்த பணியை கண்டிப்பாக செய்வார் என்பதை தருவது இப்போ அமித்ஷா தமிழ் தமிழை வந்து எல்லாம் ஒரு பயம் அப்படிங்கிறாங்க இல்லைங்க அவங்க அடிக்கடி வரணும் தான் நாங்களும் சொல்கிறோம் தமிழ்நாட்டு முதலமைச்சரும் அடிக்கடி சொல்றது என்ன நீங்கள் அடிக்கடி வந்தால் நல்லா இருக்கும் ஏன்னா ஏற்கனவே நாங்கள் வந்து எம்பி சீட்டில் முப்பத்தொம்போது தான் ஜெயிச்சோம் நீங்கள் அடிக்கடி வந்தீங்க இப்போ நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் ஜெயிச்சுட்டோம் நாங்கள் அதே மாதிரி நீங்கள் வந்துட்டே போங்க நீங்கள் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வெற்றி பெற்றதுக்காக தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது மாதிரி இரநூரை கடந்து நாங்கள் வெற்றி பெறுவோம்